لك الحمد ولك الشكر يا معبود يا مقصود يا موجود يا مشهود.
آمين.
اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا وحبيبنا مولانا محمد وآله وصحبه آدم في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
آمين. آمين.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
آمين.
اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله.
آمين.
اللهم أوصل ثواب مثل ما قرأناه من كلامك العزيز إلى روح سيدنا وحبيبنا صلى الله عليه وسلم خاصة.
آمين.
ثم إلى أرواح سائر الأنبياء والأولياء والشهداء والصالحين.
آمين.
ثم إلى أرواح سائر المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات.
آمين.
اللهم طهر قلوبنا عن غيرك ونور قلوبنا بنور معرفتك أبدا أبدا يا الله.
آمين.
اللهم ارزقنا حبك حب نبينا حب من يحبك وحب عمل يقربنا إلى حبك يا الله.
آمين.
اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه.
آمين.
وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه.
آمين.
اللهم يسر أمورنا أمور الدين والدنيا والآخرة. யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய பாவியான அடியார்கள் யா அல்லாஹ், உன் ஹபீப் நாயகத்துடைய உம்மத்தினர்கள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு ரப்பே. எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய மனைவி மக்கள் செய்த பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
எங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் செய்த பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
மோமினான ஆண் பெண்கள் செய்த பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை விட உன்னுடைய மன்னிக்கும் தன்மை விசாலமானது யா அல்லாஹ்.
ஆமீன்.
எங்களை நீ மன்னிப்பதினால் உனக்கு எந்த குறையும் ஏற்பட போவதில்லை யா அல்லாஹ். நாங்கள் பாவிகள் என்று ஒத்துக்கொள்கிறோம் யா அல்லாஹ். ஓ ஹபீப் நாயகம் சொன்னார்கள் ரப்பே, பாவிகள் என்று எங்க யாரு தங்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான்னு சொன்னாங்க ரப்பே. அதை நம்பி நாங்க உன்னிடத்தில் கையேந்தி இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்தில் கையேந்தியவர் யாரும் வெறும் கையோடு நீ திருப்பி அனுப்ப மாட்டே என்ற நம்பிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களை நீ முழுமையாக மன்னித்து விடு யா அல்லாஹ். ஓ ஹபீப் நாயகத்துடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையாக ஆக்கிடு யா அல்லாஹ். அவர்களை முழுமையாக பின்பற்றுவதை எங்களுடைய நோக்கமாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். எங்களுடைய சந்ததிகளையும் உன்னுடைய ஹபீபை பின்பற்றக்கூடிய மக்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். ஓ ஹபீபை எங்களுடைய உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கல்வில அந்த முஹப்பத்தை நீ போற்று யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த தீனுல் இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீ பறக்க செய்ய அல்லாஹ். எங்களுடைய பொருளாதாரத்தை நீ பறக்க செய்ய அல்லாஹ். எங்களுடைய வியாபாரத்துல பொருளாதாரத்துல நீ பறக்க செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க கடல் கடந்து வாழக்கூடிய எங்களுடைய இளைஞர்களை நீ கண்ணியமாக வாழச் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய குடும்பங்களை செழிப்பாக நீ வாழச் செய்ய அல்லாஹ். எங்களுடைய வீடுகள்ல பறக்க செய்யறப்பே, எங்களுடைய வீடுகள்ல இபாதத்துகளை கொண்டு நீ அலங்கரித்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு நீண்ட ஹயாத்தை கொடு யா அல்லாஹ். சாலிஹான இபாதத் செய்யக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி விடு யா அல்லாஹ். எங்களுடைய மனைவி மக்களை உனக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக நீ ஆக்கி விடு யா அல்லாஹ். எங்கள்ல உள்ள இளைஞர்களை உனக்கு கட்டுப்படக்கூடியவர்களாகவும் எங்கள்ல உள்ள பெண்களை உனக்கு கட்டுப்படக்கூடியவர்களாகவும் நீ ஆக்கிவிடு யா அல்லாஹ்.
அவர்களை எங்களுடைய கண் குளிர்ச்சியாக நீ ஆக்கிவிடு யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளை எங்களுக்கு பாரமாக நீ ஆக்கிவிடாத ரப்பே. எங்களுடைய பிள்ளைகளை கொண்டு எங்களை நீ சித்திரவை செய்து விடாதே யா அல்லாஹ். அவர்களை எங்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக நீ ஆக்கிவிடு யா அல்லாஹ். அவர்களுக்கு செய்த நாங்கள் குறைகளை நாங்கள் எங்களுக்கு மன்னித்து விடு யா அல்லாஹ். அவர்களை கண்ணியமாக வாழச் செய் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு கல்வி ஞானங்கத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் ஹபீப் நாயகத்தை பற்றி விளங்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். அந்த கல்ப சலீமை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு முழுமையான அந்த முஹப்பத்தை நீ எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கோரிக்கைகளுடைய தேவைகளை நீ அறிந்தவராக இருக்கிறாய் யா அல்லாஹ். எங்களில் பல பேர் பல தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம் ரப்பே. எங்களில் ஷிஃபா தேவை உள்ளவர்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். காசு பணங்கள் தேவை உள்ளவர்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். இஸ்ஸத்து தேவை உள்ளவர்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். வீடு வாசல் தேவை உள்ளவர்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை நீ அறிந்தவனாக இருக்கிறாய் யா அல்லாஹ். உன்னல்லாத வேற யாரிடத்தில் அவங்களை கையேந்தினதில்லை யா அல்லாஹ். நாங்கள் உன்னை நம்பி வாழ்கிறோம் ரப்பே. உன்னிடத்தில் நாங்கள் கையேந்தி இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை பார்த்து எங்கள் மீது நீ வருத்தப்பட்டு விடாத ரப்பே. ஓ ஹபீப் நாயகத்தின் முகத்துக்காக எங்களை மன்னித்து எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்தில் எப்படி கேட்டால் நீ சந்தோஷப்படுவாயோ அப்படி கேட்க தெரியாதவர்கள் நாங்கள் ரப்பே. எங்களை நீ மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நாங்கள் நான் ஒத்துக்கொள்கிறோம் ரப்பே. நாங்கள் பாவம் செய்து உனக்கு துரோகம் செய்ய வேண்டும், உன்னை வருத்தப்படுத்த வேண்டும் என்ற ஆசை எங்க கல்வில இல்லை யா அல்லாஹ். நப்சு சைத்தானுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் உனக்கு மாறு செய்து விடுகிறோம் யா அல்லாஹ். எங்களை நீ மன்னிச்சிரு ரப்பே. எங்களுடைய வாழ்நாள் பூரா உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். உன்னை திருப்திப்படுத்தக்கூடிய திருப்திப்படுத்தியவர்களாக உன்னை சந்திக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிற ரப்பே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். ஸல்லி யா ரப்பி அலன் நபி முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.